நாட்டில் புதிதாக மேலும் 11 பேருக்கு கோவிட்-19 தொற்று. 12 வயதுக்கும் குறைவான மாணவர்கள் இனி முக பாதுகாப்பு கேடயம் அணிந்தால் போதும். 101 திட்டங்களின் பட்டியலை வெளியிடுங்கள். நடப்பு நிதியமைச்சருக்கு லிம் குவான் எங் சவால். தேசிய முன்னணி இணையும் என அம்னோ கோடி காட்டியதால் தான் பெரிக்காத்தான் நேஷனலில் மஇகா இணைந்தது, விக்னேஸ்வரன் கூறுகிறார்.
பெரிக்காத்தான் நேஷனலில் தேசிய முன்னணி இணையும் என அம்னோவின் தலைவர் அஹ்மத் ஜஹீத் ஹமிடி தொடக்கத்திலேயே கோடி காட்டியதால் அதனை நம்பி அந்த கூட்டணியில் இணைவது என மஇகா முடிவு செய்ததாக அக்கட்சியின் தலைவர் தன்ஸ்ரீ AS Vigneswaran தெரிவித்தார். மஇகாவுடன் தேசிய முன்னணியின் ஆதரவு கட்சிகளாக ஸ்டார் கட்சியுடன் பெரிக்காத்தான் நேஷனலில் பதிவு செய்து கொண்டுள்ளதாகவும், ஆனால் அம்னோ மோஃபாகட் கூட்டணியில் இணைவதிலேயே ஆர்வமாக இருப்பதாகவும், எனினும் பெரிக்காத்தான் நேஷனலை பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இருந்தால் தேசிய முன்னணியில் உள்ள மஇகாவும் தேசிய முன்னணியின் தோழமை கட்சியான ஸ்டார் கட்சியும் இணைந்ததாக ஜஹீத் நேற்று அறிவித்தார். அம்னோ இணையாமல் மஇகா மட்டும் பெரிக்காத்தான் நேஷனல் கூட்டணியில் பதிவு செய்யும் முடிவுக்கு ஏன் இணக்கம் தெரிவித்தது என பல்வேறு தரப்பினர் கேள்வி எழுப்பியதற்கு விக்னேஸ்வரன் இன்று விளக்கம் அளித்தார். பெரிக்காத்தான் நேஷனலில் அம்னோ இணையாது என ஜூலை 21ஆம் தேதிதான் தமக்கு தெரியும். கடந்த ஜூன் 1ஆம் தேதி பிரதமர் முஹிடின் யாசினுடன் பேச்சு நடத்திய பின் அம்னோவும் தேசிய முன்னணியும் அந்த கூட்டணியில் இணையும் என எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. அம்னோவின் ஆண்டு கூட்டம் மற்றும் சிறப்பு கூட்டத்தை நடத்தி அதில் முடிவு எடுத்த பிறகே பெரிக்காத்தான் நேஷனலில் இணைய முடியும் என அவரது திடீர் பதில் இருந்தது. மசீசாவும் இதே கருத்தை தான் கொண்டிருந்தது. மஇகாவை பொறுத்தவரை இந்த விவகாரத்தில் மத்திய செயலவை மற்றும் உறுப்பினர்களுடன் நடத்திய சந்திப்பு கூட்டத்திலும் நாங்கள் பெரிக்காத்தான் நேஷனல் கூட்டணியில் இணைவது என முடிவு செய்தோம். மத்திய செயலவையில் முடிவு செய்த பின்னர் இதற்கான இணக்க கடிதத்தையும் ஜூலை 15ஆம் தேதி தாம் சமர்ப்பித்ததாக விக்னேஸ்வரன் தெரிவித்தார். தொடக்கத்திலேயே பெரிக்காத்தான் நேஷனல் கூட்டணியில் அம்னோ இணையாது என்று கூறியிருந்தால் நாங்களும் அந்த முடிவில் இருந்திருப்போம். இந்த குழப்பத்திற்கு அம்னோவின் தலைவர் ஜஹீத் தான் காரணம் என விக்னேஸ்வரன் கூறினார். 12 மற்றும் அதற்கும் குறைவான வயதுடைய மாணவர்கள் பள்ளிகளில் இனி முகக்கவசம் அணிய தேவையில்லை. ஃபேஸ் ஷீல்ட் எனும் முக பாதுகாப்பு கேடயம் அணிந்தால் போதுமானது என பாதுகாப்பு விவகாரங்களுக்கான மூத்த அமைச்சர் டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சபரி யாக்கூப் தெரிவித்தார். இன்று நடத்தப்பட்ட அமைச்சர்களின் கோவிட்-19 மீதான சிறப்பு செயற்குழு கூட்டத்தில் அம்முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் கூறினார். பயன்படுத்திய பிறகு தூக்கி வீசப்படும் முகக்கவசங்களை அடிக்கடி வாங்குவது என்பது வறிய நிலையில் உள்ள குடும்பங்களுக்கு ஒரு சுமையாக இருப்பதை அரசாங்கம் நன்குணர்கிறது.
பயன்படுத்திய பிறகு தூக்கி வீசப்படும் முகக்கவசத்தின் விலை 1 ரிங்கிட் ஆகும். 5 பிள்ளைகள் இருக்கும் குடும்பத்தில் முகக்கவசத்துக்கு மட்டுமே ஒவ்வொரு நாளும் 5 ரிங்கிட் செலவாகும். சிற்றுண்டிக்கு ஆகும் செலவையும் சேர்த்தால் குறைந்த வருமானம் பெறும் குடும்பத்தின் ஒரு நாளைக்கான செலவு நிச்சயம் சுமையாகவே இருக்கும். எனவே இன்றைய கலந்துரையாடலுக்கு பின்னர் 12 மற்றும் அதற்கும் குறைவான வயதுடைய மாணவர்கள் பள்ளிகளில் முகப்பாதுகாப்பு கேடயத்தை மட்டும் அணிவதற்கு சுகாதார அமைச்சு அனுமதி வழங்கியிருப்பதாக டத்தோஸ்ரீ இஸ்மாயில் தெரிவித்தார். மாணவர்கள் முகக்கவசங்களையும் அணிய அரசாங்கம் ஊக்குவிக்கிறது, ஆனால் அது கட்டாயமில்லை என அமைச்சர் விளக்கினார். முந்தைய பக்கத்தான் ஹரப்பான் ஆட்சியின் போது நேரடி பேச்சுவார்த்தையின் மூலம் தாம் அங்கீகரித்ததாக தாங்கள் கூறும் திட்டங்களின் பட்டியலை வெளியிடுங்கள் என முன்னாள் நிதி அமைச்சர் லிம் குவான் எங் நடப்பு நிதி அமைச்சர் டத்தோஸ்ரீ தெங்கு சஃப்ருல் அசீஸ்க்கு சவால் விடுத்துள்ளார். 22 மாத நிர்வாகத்தின் போது பக்கத்தான் ஹரப்பான் அரசாங்கம் 661 கோடி ரிங்கிட் மதிப்புடைய 101 திட்டங்களை நேரடி பேச்சுவார்த்தையின் மூலம் அங்கீகரித்திருப்பதாக நேற்று டத்தோஸ்ரீ தெங்கு சஃப்ருல் மக்களவையில் கூறிய போது அவையில் பெரும் சலசலப்பு ஏற்பட்டது. 101 திட்டங்கள் என பொதுவாக கூறினால் எப்படி? என்னென்ன திட்டங்கள் என்று முழு பட்டியலை வெளியிடுங்கள், அதில் சம்பந்தப்பட்டுள்ள நிறுவனங்களின் பட்டியலையும் வெளியிடுங்கள் என Lim Guan Eng Datuk Seri Tengku சஃப்ருலுக்கு வலியுறுத்தினார். தேசிய கூட்டணி அரசாங்கத்திலுள்ள முரண்பாடான விஷயங்களை மறைக்க புதிதாக ஒரு குற்றச்சாட்டை உருவாக்க வேண்டாம் என்றும் அவர் நடப்பு நிதி அமைச்சருக்கு நினைவுறுத்தினார். டத்தோஸ்ரீ தெங்கு சஃப்ருல் கூறுவது உண்மையாக இருந்தால் நம்பிக்கை கூட்டணி, தேசிய கூட்டணி, தேசிய முன்னணி அரசாங்கங்களின் கீழ் நேரடி பேச்சுவார்த்தையின் மூலம் ஒப்புதல் அளிக்கப்பட்ட திட்டங்களின் முழு பட்டியலை உடனடியாக வெளியிடும்படி Lim Guan Eng Datuk Seri Tengku சஃப்ருலுக்கு சவால் விடுத்தார். பக்கத்தான் ஹரப்பான் நிர்வாகத்தின் போது சில திட்டங்கள் நேரடி பேச்சுவார்த்தையின் மூலம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அரசாங்கத்தின் அனைத்து விதிமுறைகளையும் முறையாக பின்பற்றியே அத்திட்டங்கள் அங்கீகரிக்கப்பட்டிருப்பதாக லிம் குவான் எங் சொன்னார். அதோடு அவசர தேவை இருந்தால் மட்டுமே அத்தகைய திட்டங்கள் நேரடி பேச்சுவார்த்தையின் மூலம் அங்கீகரிக்கப்படும் என்பதையும் நடப்பு நிதி அமைச்சருக்கு விளக்க விரும்புவதாக அவர் மேலும் கூறினார். நாட்டில் இன்று மேலும் 11 பேர் கோவிட் தொற்றுக்கு உள்ளாகினர். இதன் வழி இந்த தொற்றுக்கு உள்ளானவர்களின் எண்ணிக்கை 9285 அதிகரித்தது. புதிதாக தொற்றுக்கு உள்ளானவர்களில் இருவர் வெளிநாட்டில் இருந்தபோது தொற்றினால் பாதிக்கப்பட்டவர்களாவர். இவர்களில் ஒருவர் மலேசியர், மற்றொருவர் வெளிநாட்டினர். எஞ்சிய 9 பேர் உள்நாட்டில் தொற்றுக்குள்ளான மலேசியர்கள்.
6 பேர் சிகிச்சைக்கு பின் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பியதாக 6 பேர் சிகிச்சைக்கு பின் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பியதாக சுகாதாரத்துறையின் தலைமை இயக்குநர் டாக்டர் நோர்ஹிஷாம் அப்துல்லா கூறினார். இதன் வழி முழுமையான சிகிச்சைக்கு பின் இதுவரை 8,971 பேர் குணமடைந்துள்ளனர். தற்போது இன்னமும் 189 பேர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கோவிட் தொற்று தொடங்கியது முதல் இதுவரை நாட்டில் 125 பேர் உயிரிழந்துள்ளனர். கெடாவில் தாவார் தொற்று மையத்தினால் ஐவர் புதிதாக தொற்றுக்கு உள்ளாகியுள்ளனர். அந்த ஐவரும் கெடாவில் உள்ள தொடக்கப்பள்ளி மாணவர்களாவர். நெருங்கிய தொடர்பில் உள்ளவர்களுடன் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையின் மூலம் அந்த 5 மாணவர்களுக்கும் கோவிட் தொற்று இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதாக நோர்ஹிஷாம் கூறினார். இதுவரை தாவார் தொற்று மையத்தினால் 70 பேர் கோவிட் தொற்றுக்கு உள்ளானதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் பல அண்மைய செய்திகளுக்கு வணக்கம் மலேசியாவோடு இணைந்திருங்கள். எங்கும் எப்போதும் வணக்கம் மலேசியா. நான் செல்வகுமாரி செல்வராஜு.
This news powered by JP Global Engineering.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வணக்கம் மலேசியாவோட யூடியூப் பேஜ், ஃபேஸ்புக் பேஜ் மற்றும் அகப்பக்கத்தை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.